ஓம் நம சிவாய வாழ்க. திரு அண்ணாமலையாரை போற்றி. ஓம் குருவாழ்க. வணக்கம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியின் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள். நம்ம இன்றைக்கி வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு கிரக பயிற்சி பார்க்க போகிறோம், சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொதுவான பலன்கள் தான், சரிங்களா? உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகங்கள் இருக்கும். அதில் விதி, அதாவது லக்னம் லக்னாதிபதிங்கிறது உயிர், சந்திரங்கிறது உடல், தசாப்தம் நல்ல நேரம். அதனால் உங்கள் விதி ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, அதுக்கேற்றாப்புல முடிவெடுங்க. சொல்லக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே இப்போ சொல்கிற அனைத்துமே பொதுவான பலன்கள் தான், சரிங்களா? அதே போல் நம்ம குறைஞ்ச நாள் தான் இந்த வீடியோ போடுறோம், சரியா? ஆனால் நிறையா ஆதரவு கொடுக்குறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க, நிறையா சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, அதுபோல் நிறையா ஜாதகங்கள் அனுப்பி நீங்கள் ஆய்வு நம்மகிட்ட வந்து ஆலோசனை பெறீங்க. ஆனால் தொடர்ச்சியாக நீங்கள் கொடுத்துருக்க ஆதரவுக்கு வந்து முதல்ல நன்றியை சொல்லி தொடர்ச்சியாக நீங்கள் வந்து அந்த ஆதரவை கொடுங்க. ஏன்னா நம்ம அடுத்தடுத்து ஆன்மீக சிந்தனைகள், இறை சிந்தனைகள்லாம் நம்ம வந்து சொல்ல போகிறோம். குருப்பெயர்ச்சி, நட்சத்திர பலன்கள், ஒவ்வொரு நட்சத்திரம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம சொல்ல போகிறோம். அதே போல் நம்ம போடக்கூடிய வீடியோகள் அனைத்துமே பார்த்திங்கன்னா ஆன்மீக தளத்தில் தான் போடுறோம். இப்போ கூட நம்ம பேசிகிட்டு இருக்க தளம் பார்த்திங்கன்னா நாயன்மார் ஒருவான குறும்ப நாயன்மார் அப்படிங்கிற ஒரு கோயில் தான், சரியா? அவர் பார்த்திங்கன்னா நாயன்மாரில் ஒருத்தர். புதுக்கோட்டை மாவட்டம் சேந்தமங்கலம் அருகில் இருக்குது. இங்கே தான் வந்து முக்தி அடைஞ்ச தலம். ஒரு மத்திய அரசு கட்டுப்பாட்டில் இருக்குது. குடவரை கோயில், சுயம்புலிங்க சாமி. அதே போல் மேலே சுனை தீர்த்தம் இருக்குது, சரிங்களா? அது வந்து நம்ம கட்டி கேன்சர், இந்த உடல்நிலை பிரச்சனை உள்ளவங்க, அதே போல் தீராத நோயில் படுத்த படுக்கை அவங்களெல்லாம் அந்த எடுத்துகிட்டு தீர்த்தம் எடுத்துகிட்டு போகிறாங்க, சரிங்களா? நல்லா வேண்டுறவங்க வந்து வந்து எடுத்துகிட்டு போகலாம். அதே போல் நம்ம இன்றைக்கி கிரக பயிற்சியில் முக்கியமாக வந்து நம்ம சுக்கிர பகவான் பயிற்சி பார்க்க போகிறோம். ஏன் சுக்கிர பகவானை எடுத்துக்கிறோம் அப்படின்னா, மனிதனாக பிறந்துட்டா எல்லாருக்குமே ஆசைகள் இருக்குங்க. ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். அந்த ஆசை காரணமே சுக்கிரன் தான். அந்த ஆசை நிறைவேறணும்னாலும் சுக்கிரன் தான். மனதில் ஆசையை வளரக்கூடிய கிரகம் அந்த சுக்கிர பகவான். அதே போல் பணங்காசு விஷயத்தை பூர்த்தி செய்யக்கூடிய கிரகம், சரியா? அதே போல் நம்ம ஒரு வண்டி வாகனம் நல்லபடியாக ஓடணும். இப்போ ஒரு எது எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு வண்டி வாகனம் வச்சு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா வண்டி வாகனம் எதுவும் செலவு வைக்கக்கூடாதுன்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். இல்லைன்னா பார்த்தீங்களே அடிக்கடி ரிப்பேர் ஆகிட்டே இருக்கும். அது செலவு பண்ணி செலவு பண்ணி கடைசி விற்றுருவாங்க. அப்போது முதல்ல சுக்கிரன் நல்லா இருந்தால் தான் வண்டி வாகனமே முதல்ல வாங்கணும், சரியா? அதே போல் கால்நடை வளர்ப்பு, யாரும் வீட்டில் ஆடு மாடு வளர்க்குறீங்க அப்படின்னா சுக்கிரன் நல்லா இருக்காரான்னு பார்க்கணும். சுக்கிரன் நல்லா இல்லை வளர்க்கக்கூடாது. வளர்த்தினா என்ன பண்ணும்? இறந்து போயிடும். அப்போது ஒரு சுக்கிர பகவான் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப முக்கியம். சுகஸ்தானத்துக்கு அதிபதி, ஆடம்பர வாழ்க்கைக்கு அதிபதி, பணங்காசு விஷயம் சேரணும். ஒருத்தருக்கு பாருங்கள், சுக்கிரதசையை சுக்கிரதசைனா பணம் கொட்டிக்கிட்டே இருக்கும். உனக்கு என்னப்பா சுக்கிரதசை, நீட்டாக இருப்பாங்க, சிண்டடிப்பாங்க, நீட் ட்ரெஸ்ஸாக போட்டு நீட் ட்ரெஸ் போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு சொகுசான வாழ்க்கைகள், இதுக்கெல்லாம் யார்? சுக்கிர பகவான் தான் காரணம். அப்போ அதனால நம்ம சுக்கிர பெயர்ச்சி எடுத்துக்கிறோம். ஏன் எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இப்போ காலபுருஷனுக்கு 11க்கு போகிறார், லாபஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ லாபத்தை கொடுக்க போகிறார், அனைத்து ராசிக்குமே லாபத்தை கொடுக்க போகிறார்.
அத்தகைய நிலையில் எந்தெந்த ராசிக்கு என்னென்ன வளமான பலன் செய்ய போகிறான்னு தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ராசி கும்பராசி. பொதுவாக கும்பராசி எப்பவுமே போற்றுதல் கூடிய ராசி, அனைவராலும் மதிக்கக்கூடிய ராசி, சுய குடும்ப, அதாவது தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்க, தன்னை பற்றி தன் குடும்பத்தை பற்றி சிந்தனை அதிகமாக இருக்கும். இவங்களுக்கு ராசி ஜென்ம சனியாக இருந்தாலும் இப்போ ராசி அதிபதி அஸ்தமனமாக இருக்கிறனால ஒன்றும் பாதிப்பு இல்லை. உடல்நிலை முதல்ல எடுத்தோன்னா உடல்நிலையில் உள்ள பிரச்சனை தீரும் இந்த ஒரு மாத காலம். எப்போன்னு பார்த்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா மாசி மாதம் 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமை 8/3/2024 மகர ராசி அவிட்டிலிருந்து கும்பராசி அவிட்டத்துக்கு பெயர்ச்சி வர்றார். கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் பங்குனி மாதம் 20ஆம் தேதி வரையும் அங்கே இருப்பார். அன்றைக்கி அந்த பெயர்ச்சிற காலத்தை பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி, எம்பெருமான் ஈசன் சிவபெருமானுடைய மகா சிவராத்திரி அன்னைக்கு கண்டிப்பாக ஆன்மீக அன்பர்கள், நம்ம இறை சிந்தனையாக சொல்கிறேன், கண்டிப்பாக அன்றைக்கி விரதம் இருந்து சிவபெருமானுக்கு உங்களால் முடிஞ்ச வில்வ இலை அருகில் இருக்க சிவாலயங்களில் 4 கால பூஜையில் கலந்துக்கிட்டு வில்வ இலை கொடுங்க. அப்படி போக முடியாத வீட்லேயாச்சும் 4 கால பூஜை செய்யுங்க. 6 to 9, 9 to 12, 12 to 3, 3 to 6 இந்த 4 கால பூஜை இடக்கூடிய நிலையம். அந்த இடைப்பட்ட டயத்தில் எப்போனாலும் நீங்கள் பூஜை பண்ணிக்கலாம். அளப்பெரிய ஒரு சிவபெருமானுடைய அருளாற்றல் பெறுவீங்க. சரிங்களா? இந்த மாய உலகத்தில் மாயை நீக்கக்கூடிய ஒரே இறைவன் சிவபெருமான் மட்டும்தான். எத்தகைய துன்பம் வந்தாலும் அதுலேருந்து என்ன பண்ணுவார்? ஓடோடி வந்து காப்பாற்றுவார். கூப்பிட்டோன்னு வரக்கூடிய தெய்வம் சிவபெருமான் மட்டும்தான். மற்ற தெய்வங்கள்லாம் வந்து நீங்கள் அவங்கள தேவையை பூர்த்தி செய்யணும், அவங்கள வருந்தி அழைக்கணும். ஆனால் சிவபெருமான் அப்படி கிடையாது. சரிங்களா? அதனால் அந்த சிவபெருமான் ஆற்றலை பெறுங்க அனைவருமே சொல்லி, அதே போல் நம்ம இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கும்பராசிக்கு சுக்கிர பகவான் பயிற்சி பார்க்க போகிறோம். கும்பராசி ஜென்மசனியாக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த சுக்கிர பயிற்சி உங்களுக்கு லாபத்தை கொடுக்க போது, அதுவும் உங்கள் ராசியில் உட்காந்துருக்கார், காலபுருஷன் 9ல் உட்காந்துருக்கார். உங்கள் ராசியே லாப ராசி தான் காலபுருஷனுக்கு. அப்போ உங்களுக்கு உடல் சாலை சார்ந்த பிரச்சனைகள், நீண்ட வியாதிகள், பிரச்சனை தொல்லை உள்ளவங்க இந்த மாத காலம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அதுலேருந்து ரிலாக்ஸ் ஆகிடுவீங்க. சரியா? அதே போல் சுப காரியங்கள் நடக்கும். வீட்டில் இல்லத்தில் மகிழ்ச்சியான செய்திகள், மகிழ்ச்சியான ஒரு திருமணம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை பாக்கியம், இதெல்லாமே கிடைக்கும். ஏன் குழந்தை பாக்கியத்துக்கு சுக்கிரனுக்குன்னா, சுக்கிரன் நல்லா தான் குழந்தை பாக்கியமும் இவ்வளோ உருவாகும். ஏன்னா பெண்களுக்கு சுக்கிரன் அப்படிங்கிறது வந்து கர்ப்பப்பையை குறிக்கும். அப்போ சுக்கிரன் நல்லா இல்லை அப்படின்னா கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்குன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதே போல் ஆண்களுக்கும் சுக்கிரன் நல்லா இல்லைன்னா சுக்கிரம் கெட்டு போச்சு அர்த்தம், சுக்கிரம் குறைஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ ஒரு மன மகிழ்ச்சியை கொடுக்கணும். ஒரு குடும்பத்தில் குழந்தை பிறந்தால் தான் ஒரு மகிழ்ச்சியே. அப்போ அந்த மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியது யார்? சுக்கிரன் தான். அதே போல் உலகத்தில் மன மகிழ்ச்சின்னா பணம் காசு விஷயம். அப்போ அந்த பணம் காசு விஷயம் கொடுக்கக்கூடிய யார்? சுக்கிர பகவான் தான். அப்போ விதி ஜாதகத்தில் சுக்கிரன் நல்லா இருக்கணும். அதை தான் நான் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கணும்னு சொல்கிறேன். சுக்கிரன் கெட்டு போய் இருந்தாருன்னா என்ன பண்ணணும்? சரிங்களா? அதுக்குள்ள பலன் நம்ம பரிகாரத்தை செஞ்சுக்கணும். சரிங்களா? அதே போல் இந்த ஜென்மசனியாக இருந்தாலும் உங்களை என்ன பண்ணணும்? உடல்நிலையில் பிரச்சனை தீரும், சுப காரியங்கள் நடக்கும், இதில் வருமானத்தில் லாபங்கள்தே கொடுக்கும்.
சரியா? மன உளைச்சல்கள் தீரும். தேவையில்ல போட்டு மனசில் டென்ஷன் பண்ணிக்கிறது, குழப்பிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் ஜென்ம செல்லில் நடந்துகிட்டு இருக்கும். ஆனால் இப்போ வந்து ஒரு மாத காலம் அந்த மனக்குழப்பங்கள் தீர்வுகள் கிடைக்கும் உங்களுக்கு. சரியா? வருமானம் வந்துருங்க, கடன் பிரச்சனை தீரும். எவ்வளோ தான் கஷ்டப்படுறது, இந்த ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்து பெரிய பிரச்சனை எனக்கு. எல்லாருமே எனக்கு வந்து ஆப்போசிட்டாக பண்ணுறாங்க. நான் என்ன செஞ்சாலும் தப்பாக தெரியுது. கடன் பிரச்சனை போய் தலைக்கு மேலே இருக்குது, கடனே அடைக்க முடியலை, என்ன பண்ண தெரியும், இருக்கிறதா நம்ம போகிறதானு தெரியல. இன்னும் நிறையா ஜாதகங்கள் நமக்கு வருது. சரிங்களா? அதுபோல் புலம்பிக்கிட்டு இருந்த இந்த கும்பராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக என்ன ஆகும், இந்த ஒரு மாத காலம் வருமானத்தை கொடுத்து உங்கள் தேவையில்ல பிரச்சனையில் தான் வந்து தீர்வு கிடைக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் இருக்கும். அதே போல் நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் உங்களுக்கு வருமானம், நீங்கள் எதிர்பார்த்த வருமானம் வருங்க. இன்னொரு பிரான்ச் ஆரம்பிக்கிற மாதிரிலாம் வரும். சரியா? செம்ம சனியாக இருந்தாலும் உங்கள் ராசி அதிபதி என்ன பண்ணுறார், அஸ்தமாக இருக்கார். சரிங்களா? அதனால் உங்களுக்கு அந்த மன உளைச்சல் உங்களுக்கு தீருங்க. சரியா? உடலை பிரச்சனை தீரும். அதே போல் கெட்டவன் கெட்டிலில் கிட்டிலும் ராஜயோகம், அதுபோல் அந்த அந்த பலன் இந்த மாதம் கிடைக்கும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு அந்த சனி பகவான் அஸ்தமனம் ஆகிட்டார், சுக்கிரனும் சேர்ந்து கூட வந்துட்டார். சரிங்களா? அதனால் உங்களுக்கு இந்த யோகமான பலனை அந்த மாதம் கொடுக்கும். அதே போல் வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இடம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, ஏன்னா உங்களை 3 நட்சத்திரம் இருக்குது, அவிட்டம், சதயம், புரட்டாதி. அவிட்டத்தில் போகும்போது இடம், மண், மனை அது சம்மந்தமான பிரச்சனைகள் தீரும். அது மாதிரி லாபத்தை கிடைக்கும். ராகு சாரத்தில் போகும்போது, சதயத்தில் போகும்போது எதிர்பாராத பண வரவு கிடைக்கும். புரட்டாதி போகும்போது உங்களுக்கு தேவையான பணத்தை சேமிப்பாக உங்களுக்கு அமையும். அதே போல் ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். ஆபரணங்களை வந்து திருப்பிடுவீங்க. பேங்கில் இருக்குது சாமின்னா அதை திருப்பக்கூடிய சூழ்நிலை இருக்கும். கால்நடைகள் வாங்குறது, வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, இதெல்லாமே வந்து நடைபெறுங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதத்தை பயன்படுத்திக்கலாம். அதே போல் ஒரு சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க, அதுக்கேற்றாப்புல முடிவெடுங்க. கண்டிப்பாக இந்த மாத காலம் உங்களுக்கு யோகமான அமைப்பாக தான் இந்த மாதம் பெற்றுத்தரும். சரியா? ஏன்னா லாபஸ்தானத்தில் இருக்கிறார், உங்களுக்கு ராசிலே இருக்கிறார். கண்டிப்பாக பெண்கள் மூலமாக உங்களுக்கு ஆதரவு கிடைக்கும். சரியா? பெண்கள் மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும். உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு மன மகிழ்ச்சியை கொடுக்கும். போட்டி, இந்த மாதிரி காம்படிஷன், இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை கொடுக்கும். பார்ட்னர்ஷிப்பில் ஒரு இலக்கமான ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுக்கும். ஏன்னா பணங்காசு வந்துட்டால் எல்லாருமே உங்கள் நண்பராகிடுவாங்க. அதனால் பணங்காசு தரக்கூடிய கிரகம் உங்கள் ராசிலே வந்துருச்சு. அதனால் பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பிரச்சனை, வருமானத்தில் பிரச்சனை, ஏதோ எல்லா வகையிலும் பிரச்சனையாக இருக்குது சாமி உங்களுக்கு. அதை சமாளிக்கக்கூடிய தன்மையை இந்த மாதம் கும்பராசி அன்பர்களே உங்களுக்கு வாழ்க்கையில் அனைத்தையும் வளமாகக்கூடிய மாதமாக இந்த ஒரு மாதம் வந்து நீங்கள் இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கங்க.